பூண்டுலோயா பிரதேச செயலகத்துக்குட்பட்ட டன்சினன் ஹெரோ தோட்டத்தில் வாழும் நாவலர்புற குடியிருப்பானது கடந்த இரண்டு வருட காலமாக வெடிப்புக்குள்ளாகி வருவதுடன் நிலம் தாழிறங்கி வருவதாக அங்கு வசிக்கும் பன்னிரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த குடியிருப்பாளர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.
லயத்தில் எங்களுக்கு இருக்க இயலாது. வீடு இடியுது, பள்ளமாக இறங்குது. வருஷ காலமாக நாங்களும் சொல்லி சொல்லி பார்க்குறோம், ஒரு இடத்துலையும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த அரசாங்கம் சரி எங்களுக்கு செஞ்சு இந்த உதவியை செஞ்சால் சரி. இந்த லயத்தில் உள்ளவங்க என்னைக்கு ஆபத்து வருதுன்னே சொல்ல இயலாது. கீழே பார்த்தா எந்த நேரமும் ஊற்று லயத்தில் இருக்க இயலாது. மரங்களும் அப்படித்தான் இருக்கு. ஆபத்தான இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். இந்த அரசாங்கம் சரி இந்த வாதெல்லாம் வெட்டி எங்களுக்கு நல்ல உதவி செஞ்சால் போதும்.
எல்பிட்டிய பெருந்தோட்ட நிறுவனம் நிர்வகிக்கும் இந்த பிரதேசத்தில் கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பு பாரியதொரு மண்சரிவு ஏற்பட்ட நிலையில் தற்போது தோட்ட முகாமைத்துவமும் அரசியல் பிரதிநிதிகளும் தங்களை புறக்கணிப்பதாகவே இந்த மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
எங்களுக்கு வீடு வாசல்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மிச்ச காலமாக நாங்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த தீபாவளி வரவும் தான் நாங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் சிம்னிகளை பூசி அந்த வெடிப்புகளை நாங்கள் மறைச்சி வச்சுருக்கோம். எந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன ஆபத்து வரும்னு தெரியாது. எலெக்ஷன் டைமில் மட்டும் தான் வராங்க, நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லி இங்கே எங்கிட்ட ஓட்டு கேட்டு போகிறாங்க. மற்றபடி எந்த ஒரு இதுக்குமே இந்த பக்கம் வாரதில்ல. நாங்கள் பெரிய ஒரு ஆபத்தான நிலத்தை நாங்கள் இருக்கிறோம். அவங்கவுங்க வேலைகளை வந்து எலெக்ஷன் வந்து ஓட்டுக்கு வாங்கி முடிஞ்ச பிறகு யாருமே இங்கிட்டு வர்றதில்லை. என்ன நிலைமைன்னு இவங்க பார்க்கறதும் இல்லை. பெரிய நாங்கள் கஷ்டத்தில் தான் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இந்த நிலைமையில இருக்கிறோம். எந்த நேரத்தில் எங்கள் வீடு வாசல்கள் இப்படி உடையும், எந்த நேரத்தில் இப்படி போகும், எங்கள் மேலே விழுந்து எங்களுக்கு எந்த உயிர் எந்த ஆபத்து வந்தாலும் யாருமே கேட்குற அளவுக்கு இல்லைங்க. நாங்கள் எல்லா இடத்துக்கும் சொல்லி சொல்லி பார்த்தோம், யாருமே வந்து பார்த்து கேட்டு எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இல்லை. மற்றபடி மழை வந்தால் வீட்டு உள்ளுக்கு தண்ணி வருது. எந்த உதவியும் இல்லாமல் நாங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு பெரிய கஷ்டத்தில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த சம்பவம் தொடர்பில் தேசிய கட்டிட ஆய்வு மையத்திடமும் பூண்டுலோயா பிரதேச செயலகத்திடமும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக வினவியதில் இது தொடர்பில் எவ்வித முறைப்பாடுகளோ அல்லது தகவல்களோ அளிக்கப்படவில்லை என தகவல் வழங்கப்பட்டது. அதே நேரம் தோட்ட முகாமைத்துவம் பொதுமக்களுடைய இந்த முறைப்பாட்டை முற்றாக நிராகரித்தது.
இது காட்டுங்க சொன்னாலும் அவங்க பாருங்க.
அது
இப்ப அவங்க கிட்ட நான் எத்தனை பேர் சொல்லிட்டேங்க.
இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து பார்த்துருக்காங்க?
இங்க வந்து யாருமே பார்த்து இல்லைங்க, யாருமே
ம்.
யாருமே வந்து
நீங்கள் யார்கிட்டயும் சொல்லியிருக்கீங்களா?
பார்த்து இல்லைங்க. எல்லாம் நான் யா- யார் சொல்லுங்க
நாங்க சொல்லியும் அவங்க வந்து வந்து பாக்குறப்ப மட்டும்தாங்க, அதுக்கு பிறகு வந்ததே இல்லை எங்களுக்கு.
பாக்குறேங்க, சும்மா வந்து பார்த்துட்டு சும்மா இந்த நிப்- நிப்பாங்க, அவங்க பட்ட போயிடுவாங்க. நான் செஞ்சுட்டாரு அவ்வளவுதாங்க. அதுக்கு மேல இங்க ஒன்றும் பேசுறதுக்கு இல்லைங்க. நானும் எவ்வளவு இந்த வந்து வாங்க, வந்து வராங்க, ஓட்டு கொடுக்குறாங்க, நாங்களும் ஓட்டை போடுறோம், நாங்களும் சரி நான் இதை செஞ்சுட்டாரேன், நான் இப்படி செஞ்சுட்டாரேன் அப்படின்னு சொல்லி அது மட்டும் சொல்லிட்டு போறாங்க.
இப்ப நாங்க இந்த இன்னைக்கு வேலைக்கு போனா தாங்க எங்களுக்கு சாப்பாடு.
வந்து இந்த இப்ப நான் பாருங்க, இந்த வேலைக்கு போகணுங்க.
இவர் ஒரு நாளைக்கு போவார், நான் ஒரு நாளைக்கு போவேன். எனக்கு வேலை இருக்கு இன்னைக்கு நான் போவேன், இவருக்கு வேலை இருக்கு இவர் போவாருங்க.
இப்படித்தான் நாங்க எங்களோட எங்களோட வாழ்க்கை எங்களோட வாழ்க்கையே தாங்க.
லயத்துக்கு உதவி செஞ்சால் போதும் எங்களுக்கு. வேறு இடத்துல சரி வீடுகளை நல்ல இடத்துல கட்டி கொடுத்து எங்களை நல்ல நல்லா வசிக்கணும்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க வாழணும்னு சொல்லி அந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்.